சீதாராமன் சீரியல் கம்மிங் எபிசோடுக்கான ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ப்ரோமோ வந்துட்டு வேறு லெவலில் செம்ம மாசாக இருக்குது. ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். ஃபஸ்ட்டு சீனில் நம்ம மகாலட்சுமி அவங்க கேங் நின்று பேசிகிட்டு இருக்க சீன் தான் காமிச்சிட்ருக்காங்க. ஆம்புலன்ஸ்லேருந்து மாறு வேஷம் போட்டு நம்ம சீதா, ராமு, துரெல்லாம் மீராவை கூப்பிட்டு வந்திருப்பாங்கல்ல. அப்போது மகா சொல்லிக்கிட்டு இருக்காங்க, யாருமே ஆம்புலன்ஸ் கால் பண்ணல, ஆம்புலன்ஸ் வந்துச்சு, மீராவை தூக்கிட்டு வந்துட்டாங்க, ஸ்ட்ரைட்டாக இப்போ ஹாஸ்பிட்டல் தான் வந்திருப்பாங்க. அப்போ எனக்கு தெரிஞ்சு மீரா இங்கே தான் இருக்கா, அந்த கேங் எல்லாருமே இங்கே தான் இருக்காங்க, என்ன பண்ணுவீங்க ஏது பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது விஷால், உடனே போய் உங்களை கண்டுபிடி அப்படின்னு சொல்லிட்டு இவங்க இங்கே பேசிக்கிட்டு இருக்க, அதே சமயத்தில் அப்படியே ஃபேமிலி மொத்தமும் அப்படியே யூட்டர்ன் ஆகி பார்த்துட்டு இருக்காங்க. என்னடான்னு பார்த்தா ஒரு ஸ்ட்ரக்சரில் வச்சு துரை வந்துட்டு அதை இப்படி இழுக்கிறாரு. மீரா வந்துட்டு அதில் உட்காந்துருக்காங்க மணப்பெண் கோலத்தில், பக்கத்துலேயே சத்யன் மணமகன் கோலத்தில் உட்காந்துருக்காங்க. அதை பார்த்ததும் அப்படியே ஷாக் ஆயிடுறாங்க மகா. சீதா வந்துட்டு பக்கத்தில் நக்கலாக சிரிச்சிட்டு நிற்க, சத்யன் தாலி எடுத்து ஹாஸ்பிட்டலில் எல்லாரும் முன்னாடி மாசாக இப்படி காமிச்சிட்டு மீரா கழுத்தில் தாலி கட்டுறாங்க. மகா என்ன பண்ணன்னு தெரியாமல் அதிர்ச்சியில் உறைஞ்சு போய் நின்றுட்டு இருக்காங்க. சீதாவும் பயங்கரமாக பார்த்து சிரிச்சிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோமோ வந்துட்டு முடிஞ்சிடுது.